இந்த ஒரு 2-3 நாட்களாவே ஒரு செய்தி வந்து சோசியல் மீடியாவை வந்து தொடர்ந்து வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. அது என்ன செய்தினா, விசிக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் thol thirumavalavan அவங்களுடைய வாகனம் வந்து ஒரு வழக்கறிஞருடைய அந்த டூ வீலர் வந்து மோதி அந்த டூ வீலர்ல மோதப்பட்ட நபரை வந்து விசிகே அவங்களுடைய குண்டர்கள் வந்து அடிச்சு தாக்கி வந்து மருத்துவமனை வரைக்கும் கொண்டு போயிருக்காங்கன்னு ஒரு கருத்தை வச்சு தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 2 நாளாக வந்து பாஜக, நாம் தமிழர் உள்ளிட்ட பல சங்கிகள் ஃபுல்லாக என்ன பண்றாங்கன்னா விசிகாவுக்கு எதிரான ஒரு அரசியலை வந்து திட்டமிட்டு வன்ம அரசியலை வந்து பரப்பியிருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தோம்னா விசிக தலைவர் thol thirumavalavan அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா இதற்கான பல கருத்துக்கள்லாம் வழங்கியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை என்ன நடந்தது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய BR Gavai அவர்கள் மீதான ஒரு காலணி வீச்சு. அதாவது உங்களுக்கு தெரியும், மத்திய பிரதேசனுடைய ஜவாரி கோயில், அங்கே விஷ்ணு சிலை வந்து தலை இல்லாமல் ஒரு சிலை இருக்கு. அந்த சிலைக்கு வந்து தலை வைக்கணும், இந்த சிலையை வந்து புதுப்பிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து மனு தொடக்குறாங்க. அது வந்து ஒரு விளம்பர மனு தான். நானும் இந்த இப்படி ஒரு நபராக இருக்கேன், என்னையும் பாருங்கன்ற மாதிரி ஒரு மனுவை தான் தொடுக்குறாங்க. இதற்கு கவாய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அது ஒரு தொல்லியல் துறைக்கு சார்ந்தது. இப்போ புத்தர் சிலைலாம் எத்தனை இடங்கள்ல இருக்கு, கை உடஞ்ச மாதிரி புத்தர் சிலை இருக்கும், தலையே இல்லாத புத்தர் சிலை தான் அதிகமாக இருக்கும். அதனுடைய வரலாறு என்பது பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்குமான போர்னு கூட சொல்லலாம். அது ஒரு கதை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல உங்களுடைய விஷ்ணு கடவுள் தானே, அவர்கிட்ட போய் நீ எதுனா வேண்டிக்கப்பா, என்னால் நடக்குன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சதுக்கு, அதாவது என்ன சனாதன தர்மத்தை வந்து எதுக்குறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை வீசியிருக்கேன் ராஜேஷ் கிஷோர்ன்ற ஒரு சங்கி. இதனை ஒட்டி தான் விசிக சார்பில் சென்னையில் வந்து சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. வழக்கறிஞர்களாக கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறாங்க. மிக பிரம்மாண்டமான வகையில் வந்து தமிழ்நாட்டில் உள்ள பல வழக்கறிஞர்கள், சமத்துவத்தை நேசிக்கிறவங்க, விசிகாவை தாண்டி பல கட்சியை சேர்ந்தவர்கள், குறிப்பாக பார்த்தோம்னா தலித் அல்லாத பல வழக்கறிஞர்கள்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அதில் விசிக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் thirumavalavan அவர்களும் பங்கேற்கிறாங்க. இதுதான் செய்தி. இது முடிச்சுட்டு அண்ணன் வரும்போது தான் பாஜகவினுடைய சதி திட்டம் இங்கிருந்து ஆரம்பிக்குது. எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து இங்கே வாகனத்தில் வராங்க, பின்னாடி எஸ்கார்டு வருது, சைரன் சவுண்டோட வராங்க. இந்த சங்கி என்ன பண்றான்னா, அந்த சங்கின்ற யாருன்னா அந்த ராஜீவ் காந்தின்ட்டு அதிமுக பாஜகவினுடைய தொடர்புலேயே இந்த RSS சங்கி ராஜீவ்காந்தி என்ன பண்றான்னா அந்த வாகனம் வரதை பாக்குறான். அதுக்கு முன்பாக பார்த்தோம்னா ஒரு சகோதரி வந்து கையை காட்டுறாங்க அண்ணன் thirumavalavan பார்த்து. thirumavalavan வணக்கத்தை போட்டு அப்படியே கடந்து போறாங்க. போய் அந்த டயத்துல பைக் எடுத்துட்டு போறான். போகும்போது பார்த்தோம்னா ரோடே ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. அதாவது நல்ல வேகத்துல கூட போகலாம் போல, அந்த அளவுக்கு ரோடு ஃப்ரீயா இருக்கு. ரோட்ல பார்த்தோம்னா வேண்டுமென்றே ரோட்டுக்கு நடுவில் போறான். ஒரு தலைவரோட வண்டி வருது, ஒரு விஐபி வண்டி வருது. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், ஒரு கார், ஒரு சாதாரண கார் வந்தாவே நம்ம ஓரத்தில் போயிடுவோம். ஏன்னா காருக்கு வந்து வழி விடணும், அவங்க முன்னே போயிடுவாங்க. இல்லைன்னா நம்ம விரட்டி போக முடிஞ்சா நம்ம விரட்டி போவோம், இல்லைன்னா காருக்கு வந்து வழியை விட்டு ஒதுங்கிடுவோம். ஆனால் அந்த சங்கி என்ன பண்ணான்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு சென்டரில் போகிறான். அவர் வேகத்தில் வருது, அங்கே வந்து வம்புக்குன்னே நிப்பாட்டிக்கிட்டு முன்னாடி யாரோ ஒரு நபர் வீடியோ எடுக்க வச்சுக்கிட்டு அண்ணன் thirumavalavanனுடைய காரு பக்கத்தில் போயிட்டு எதிர்த்து கேள்வி கேட்கிறான். ஏய் யாரு, என்ன இடிச்சிட்டாண்டு? இடிச்சா மொதல் டிரைவர் இருக்காரு, டிரைவரை பிடிச்சி கத்து, டிரைவர்கிட்ட தானே யாரா இருந்தா கத்தணும். அப்போ வேண்டுமென்னு என்ன பண்ணான்னா, அண்ணன் thirumavalavan வந்து சென்னையில வந்து தெரியாத நபர்ல யாரும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் தெரியும். அவருடைய வாகனத்தை பத்தி தெரியும், அவர் இந்த வாகனத்துல வருவான்னு தெரியும். அப்புறம் கூடிய சொல்ல ஒரு வழக்கறிஞராக இருக்க நபருக்கு வந்து thirumavalavanஐ பத்தி தெரியாதுன்னா இது நம்ம வந்து ஏற்றுக்கிற முடியாது. அப்ப thirumavalavanஐ பார்த்து சீன்ற மாதிரி இது பண்ணா, ஏய் என்ன அடிச்சியா வச்சான்னு சொன்னோன்னா உடனே எஸ்கார்டு வந்துட்டு எப்பா போப்பா போப்பான்னு சொன்னோன்னா இவன் வேண்டுமென்றே தின்றான், அதெல்லாம் என்ன முடியாது, வைக்க முடியாது. உடனே விசிகாரங்க பார்த்தாங்க, அதை ஒரு 4 தட்டு தட்டிட்டாங்க. அது ஒரு சம்பவம் ஆகிட்டு அடுத்து வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான், படுத்துக்கிட்டான். இதற்கிடையில பார்த்தோம்னா விசிக அவனுடைய வழக்கறிஞர் அண்ணன் ரஜினிகாந்த் அவங்களுடைய தலைமையில பார்த்தோம்னா ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆனால் thirumavalavan அவர் சொல்லிட்டாங்கப்பா, அந்த பிரச்சனையை விடுங்க, இதோட முடிங்க, ஏதோ தெரியாம ஒருத்தவன் அறிவில்லாதவன் ஏதோ பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னாலும் சொல்லிட்டாங்கன்னு சொன்ன கருத்தை வச்சு இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. அதோட பிரச்சனை முடிஞ்சுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் வந்து ட்விஸ்ட்டு ஆரம்பிக்குது. அது என்னன்னா, இந்த பாலிமர் இந்த 2:40:33க்கு இந்த சம்பவம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். 2:38க்கு இல்லை இந்த சம்பவம் முடியுது. 2:49 2:50க்கு வந்து பாலிமர் நியூஸ்லேருந்து அந்த செய்தி வந்து ஃப்ளாஷ் ஆகுது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, விசிகா தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் thirumavalavan கார் வந்து என்ன பண்ணுச்சுன்னா ஒரு வாகனத்தை இடிச்சிருச்சு. இடிச்சிருச்சுன்னா என்ன சொல்லுவோம்? இப்போ நம்மளே வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் என்ன சொல்லுவோம்? இப்போ நம்ம ஒரு கட்சி தலைவருக்கு வந்து இடிச்சிருச்சுன்னா எல்லா கட்சி தலைவருக்கு என்ன தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லையா? எத்தனையோ கேள்விகள் கேட்பாங்களே. இப்போ பாஜக தலைவர் கூடிய அண்ணாமலை அவர்கள் காரோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவருடைய காரை வந்து யாராவது இந்த மாதிரி இடிச்சிருந்தாலோ அதுல பக்கத்துல உரசுற மாதிரி வந்து என்ன கருத்து வச்சிருப்பாங்க? தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை வேடிக்கை பார்க்குதா, எங்கள் தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு தானே கருத்து வைப்பாங்க. ஆனால் அங்கே மாறா என்ன பண்றாங்கன்னா, பாலிமர் போன்ற தினமலர் போன்ற விஷத்தன்மை கொண்ட ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னா, அதாவது மஞ்சள் பத்திரிகைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பத்திரிகை என்ன பண்றாங்கன்னா கோடி மீடியாக்கள் இவங்களாம். இவங்க வந்து அண்ணன் thirumavalavanக்கு எதிராக வந்து பார்த்தாங்கன்னா thirumavalavan car மோதல், தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி நாடே கொதிச்சு போயிருக்கு, ஏன்டா விஜய் வரலன்னு சொல்லி கேள்வி கேட்க அந்த மஞ்சள் பத்திரிகை பாலிமருக்கோ அல்லது தினமலருக்கோ வக்கு இல்லை, திராணி இல்லை, தெம்பு இல்லை. ஆனால் thirumavalavan அண்ணன் காரை பற்றி வந்து யதார்த்தமாக ஒரு இடிச்சதுக்கு வந்து இவ்வளோ பெரிய சர்ச்சையாக்குறாங்க. இந்த சம்பவம் வந்து இதோட நடுச்சான்னு பார்த்தோம்னா அப்பயும் நிற்கல. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 2-3 மணி நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து இதை பற்றி பேசுறாரு. அதாவது விசிக வந்து இந்த குண்டர்கள் பண்ற மாதிரி சம்பவத்தெல்லாம் செய்யக்கூடாதுன்ற மாதிரியான சில கருத்துக்கள் வைக்கிறாரு. அதாவது நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய கவாய் அவர்களுடைய பிரச்சனையை வச்சு தான் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. அவங்க மீது வந்து ஷூவோ செருப்போ வீசினது வந்து தப்புனா இப்போ நீங்க பண்ணது என்ன சரியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு? உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய கவாய் அவர்கள் மீதான செருப்பு வீச்சு வந்து சரின்னு சொல்ல வராரா? அங்க அவங்களுடைய கட்சி தலைவர் என்ன பண்றாருன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து எப்ப அந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போன்ல தொடர்பு கொள்றாரு. இன்ன வரைக்கும் அவர் மேல வந்து எந்த ஒரு வழக்குமே தொடுக்காம இருக்காங்க. அவர் வந்து ஒரு தலைமை நீதிபதிக்கே வந்து அவர் வந்து ஒரு அம்பேத்கர் மாதிரி, இன்னைக்கு அம்பேத்கர் இல்ல, அம்பேத்கர் வகுத்து தந்த அரசியலமைப்பு சட்டத்துல அந்த இடத்துல அவர் உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவர் என்ன பண்ணணும்? அம்பேத்கருக்கே இந்த மாதிரி அவமதிப்பு ஏற்பட்டுருச்சுன்ற ஒரு மையப்படுத்தி தானே பிரதமர் மோடி வந்து அந்த ராஜேஷ் கிஷோன்ற சங்கி அந்த சனாதன பொறுக்கி வந்து கைது பண்ணியிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டாங்க. வெறுமனே ஆறுதல் தெரிவிச்சுட்டு வழக்கறிஞர் சங்கம் கண்டனம் பண்ணியிருக்கு. அவனுடைய வந்து அந்த வக்கீல் போஸ்ட்டை மட்டும் தான் பிடுங்கி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி எதுவுமே பண்ண கிடையாது. இதற்கிடையில் பார்த்தோம்னா அண்ணாமலை ஆர்மி உள்ளிட்ட பல டீம்கள் வந்து நேரடியாக இறங்குறாங்க. இதுலதான் நமக்கே தோணுது, இவ்வளவு நேரம் நடந்தது ஒரு சாதாரண பிரச்சனை பார்த்தா பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் காரணம் இருக்கு. அரசியல் காரணம் இல்லைன்னா அந்த மாதிரியான டீம்கள்லாம் எப்படி உள்ள வந்தாங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் thirumavalavan அவர்களுக்கே சந்தேகம் ஏற்படும் போதுதான் சொல்றாரு, ஏன் எத்தனையோ கட்சிக்காரங்க இருக்காங்க, எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, உங்களுடைய வாகனத்துல யாராவது இப்படி தடுத்து நிறுத்த முடியுமா? இல்லை அவங்களாம் வந்து அவங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது ஏன் thirumavalavan அவர்கள் வந்து இறங்கி வரலன்னு கேள்வி கேட்கிற நாக்குகள்லாம் அண்ணாமலை வரலன்னு கேட்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமி வரலன்னு ஏன் கேட்க முடியுமா? அப்ப திட்டமிட்டு இது பாஜகனுடைய தூண்டுதல்ன்றதான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு கட்சி தலைவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா கடந்த காலங்கள்ல எல்லாருமே சொல்லுவாங்க திமுக ஆட்சி சரியில்லை, திமுக ஆட்சியில காவல்துறை சரியில்லைன்ட்டு. அப்படி சொல்லக்கூடிய வாய்கள்லாம் இன்னைக்கு ஏன் thirumavalavan நோக்கி வந்து thirumavalavan வந்து குண்டர்கள் வச்சிருக்காரு, தொடர்ந்து திட்டமிட்டு பரப்புறாங்க. இது வந்து ஒரு ஹெட்லைன் மாதிரி தான். ஆனால் thirumavalavan வாகன சர்ச்சை என்பது வந்து ஒரு ஹெட்லைன் தான். கீழே உள்ள என்ன பண்றாங்கன்னா, விசிக என்பது ஒரு ஜாதி கட்சி, விசிக என்பது கொத்தடிமை கட்சி, விசிக என்பது வந்து பார்த்தோம்னா நாடக காதல் செய்கிற கட்சி, விசிக வந்து குண்ட பிசிஆரை வந்து தவறா பயன்படுத்துகிற கட்சி, கட்ட பஞ்சாயத்து கட்சி, வழிப்பறி கட்சின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பல அவதூறுகள் வந்து இந்த சங்கி கும்பல் வந்து பரப்புறாங்க. இதுல இருந்து நமக்கு தெரியுது, ஒரு புறம் பார்த்தோம்னா சாதியவாதிகளா சேர்ந்துக்கிட்டு அண்ணன் thirumavalavan அவர்களை எதிர்க்கிறாங்க. மற்றொரு புறம் பார்த்தோம்னா இந்த சனாதன அதிமுக, பாஜக, நாம் தமிழர் போன்ற இன்னும் தவெக போன்ற கும்பல்லாம் வந்து இன்னொரு புறம் எதிர்க்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, சாதியவாதிகளை வந்து பாஜகவினுடைய தூண்டுதல் பேர்ல வந்து பல முக்குலத்தோர் அமைப்புன்ற பேர்ல அந்த அவன் யாருன்னே தெரியாது. இப்ப நம்மளே ஒரு தலைவர் வாங்கின போதுன்னு வைங்க, இப்போ ஒரு தலித்து பையனே இருக்கான்னு கூட வைங்க, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து ஒரு முக்குலத்தோர் தலைவர் போற வாகனத்துக்கு முன்னாடி இப்படி மறிச்சாருன்னா அவர் தாழ்த்தப்பட்ட ஒரு பையனை தெரிஞ்சுக்கிட்டு அடிப்பாங்க, டப்பு டப்புன்னு அடிக்கதான் செய்வாங்க. ஏன்னா பேசுறது ஒண்ணு இருக்குல்ல, இப்ப யதார்த்தமா அடிச்சா கூட அண்ணே என்னங்கண்ணே இப்படி பண்றீங்கன்னு கூட கேட்கறத நிப்பாட்டிக்கலாம், இல்லைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இந்த வாகனத்து மீது கூட புகார் கொடுக்கலாம். ஏன் அந்த நம்பர் பிளேட் இல்லாம இருக்கு, அந்த இடத்துல சிசிடிவிலாம் இல்லாம இருக்கும் போது முன்னாடி ஒரு ஆளை நிப்பாட்டி வந்து வீடியோ எடுக்க வைக்க முடிஞ்ச உன்னால ஏன் அந்த வண்டி நம்பரை கொடுத்து புகார் கொடுக்க வேண்டியதானே, இந்த மாதிரி வண்டி அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுல இன்னொரு ஒரு பச்சை என்னன்னா, இப்போ வண்டி அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவ்வளோ பெரிய கார் ஒரு டூ வீலரை அடிச்சிச்சுன்னா ஒரு சின்ன அளவு கூடிய அந்த பின்னாடி பிளாஸ்டிக் தான், என்ன இரும்புலேயே அந்த கார் டூ வீலர் இருக்கும் போது லைட்டாக தட்டினா கூட அந்த சேதாரம் ஏதாவது ஆயிருக்கணும்ல, அப்படி ஒண்ணுமே கிடையாது. ஆனால் thirumavalavan கூட இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல தான் சொல்றாங்க, ஏன்பா ஏதாவது இடிச்சேன்னு சொன்னாங்களா, ஏதாவது பெயிண்ட் ஏதாவது ஒட்டியிருக்கா, ஏதாவது காம்பு ஆதாரம் தான், இப்போ ஆதாரம் இல்லாமல் எதுக்கு நீ இதெல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு ஆனால் thirumavalavan வந்து கேட்டிருக்காங்க. நேற்று ஒரு பேட்டியில சொல்றாங்க, இந்த அடங்கமறு அத்துமீறு நான் சொல்லி கொடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து பல கட்சிகள் வந்து தவறா பயன்படுத்துறாங்க, விசிகாவுக்கு எதிராகவே இதை பயன்படுத்துறாங்கன்னு ஒரு கருத்தையும் அண்ணன் வச்சிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா கந்தன் மலை என்ற ஒரு படத்தை வச்சு நம்ம ஜோக்கர், அதாவது ஹெச் ராஜா இருக்கான்ல, ஹெச் ராஜா அந்த பீகார் என்ன பண்றான்னா, இந்த பார்ப்பன பீகார் என்ன பண்றான்னா, அதோ நீ அந்த கோஷ்டியா அடங்கமறு அந்த அத்துமீறி கோஷ்டியாண்டு. அதுக்கு அண்ணன் thirumavalavan சொன்னாங்க, ஒரு காலத்துல எங்களை பத்தி பேசக்கூட மாட்டேங்க, பேசவே அஞ்சிய சினிமா வந்து இன்றைய தினம் பார்த்தோம்னா விசிகாவை தவிர்த்து விட்டு இந்த அரசியல் பண்ண முடியாதுன்னு ஒரு கருத்தை வச்சிருந்தாங்க. அப்போ இதுல இருந்து ஒட்டுமொத்தமா நீங்க பாருங்கவே, பாஜக உள்ள வருது, சாதிவாத கும்பல் வருது, அதிமுக வருது. இப்ப இது வந்து பாஜக என்டிஏ கூட்டணியுடைய ஒரு அசைன்மெண்டாக தான் இருக்கு. இந்த என்டிஏ கூட்டணியுடைய அசைன்மெண்ட்டை தான் பாலிமர் செய்யறாங்க, தினமலர் போன்ற பார்ப்பன பத்திரிகைகள் செய்யறாங்க. தொடர்ந்து இந்த ஜாதிவாத கும்பல்லாம் thirumavalavan அவர்கள் கட்டம் கட்டுறாங்க. இன்னைக்கு கூட பிரஸ் மீட்ல பல கேள்விகள் கேட்கிறாங்க.
அதே ஒரு திட்டமிட்ட பத்திரிகைகள் மட்டும் சொல்றீங்கன்ட்டு நேற்று தினம் பார்த்தா கூட அண்ணன் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள் கூட டிஜிபி அவர்களுக்கு வந்து புகார் கொடுத்துருக்காங்க. பாலிமர் நியூஸை வந்து விசாரணை செய்யணும். ஏன்னா பாலிமர் நியூஸுக்கு எப்படி இந்த ஃபுட்டேஜ் கிடச்சிச்சு? எப்பயுமே அண்ணன் நேற்று அந்த பேட்டியில் கூட சொல்றாங்க, எப்பயுமே நான் எந்த ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சுட்டு எனக்கு நான் கீழே இறங்கி வந்தேன்னா ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பாங்க. நேற்று தினம் அந்த ப்ரெஸ் மீட் இல்லை. இப்போ அப்பயே ஏதோ நடந்திருக்குமோன்ற எனக்கு ஒன்று தோணுச்சுன்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய, தலித் மக்களுக்காக போராடக்கூடிய, இன்னும் ஏன் சொல்ல முடியும் ஓபிசி இடஒதுக்கீடு வேணும்னு கூட போராடக்கூடிய அண்ணன் thirumavalavan அவர்களுடைய உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்கும்போது நம்ம எப்படி பார்க்கறது? ஏன்னா கடந்த வருஷம் நமக்கு தெரியும், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. பல ரவுடி கும்பல்லாம் அதுல சுத்துறாங்க. அது குறிப்பா பார்த்தோம்னா ஆருத்ரா போன்ற முக்கிய பிரச்சனை கூட பேசப்பட்டுச்சு. அப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து ஒருத்தர் வந்து நெருங்குறானா, அவன் மனித வடிவம் வச்சிருந்தான்னா அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு தான் ஆபத்து. அப்போ Y+ Z+ போன்ற பாதுகாப்புலாம் நம்ம வழங்கணும். ஒண்ணுமே தெரியாம ஒரு கூத்தாடியா இருக்கக்கூடிய விஜய்க்கு வந்து கேட்காமலே Y+ பாதுகாப்பு வழங்குகின்ற இந்த ஒன்றிய பாஜக அரசு ஏன் அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு ஏன் வழங்கக்கூடாது? ஏன் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவனுடைய உயிர்னா அவ்வளவு என்ன கீழ்த்தரமா தெரியுதா? இல்ல கிள்ளுக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? அப்ப இதன் மூலமா நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, ஒன்றிய பாஜக அரசு வந்து இது போன்ற தலித் தலைவர்கள் மீதான இந்த மாதிரியான திட்டமிட்ட தாக்குதலை வந்து உடனே தடுத்து நிற்கணும். மீடியா லெவல்ல வந்து பார்த்தோம்னா பாலிமர் போன்ற அத்தனை மீடியாக்கள்லையும் சில இடத்துல வந்து பார்த்தோம்னா ஜாதியவாத மதவாத கும்பல் இருக்காங்க. அதில் கூடுதலாக பார்த்தோம்னா பாலிமர்ல அதிகமாக இருக்கிறாங்கன்ற ஒரு கருத்து கூட நமக்கு இந்த மாதிரியான சம்பவங்களை வைத்து தான் வருது. ஏன் திட்டமிட்டு ஒரு கட்சியை மட்டுமே டார்கெட் பண்ணுது இந்த பாலிமரு? பாலிமரையே விசாரணைக்கு உட்படுத்தக்கூடாது. பாலிமருக்கு விசிக என்ன பிரச்சனை? ஒருவேளை வந்து அவனுடைய ஜாதி வெறி தூண்டுகிறதா? அண்ணாமலை அவனுடைய சொந்த ஜாதியை வச்சு அண்ணாமலை உசத்தி பேசணும், thirumavalavan வந்து தாழ்த்தி பேசணும்னு நினைக்கிறாங்களா? இது போன்ற பிரச்சனை வந்து தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா நான் thirumavalavan அவர் கூட ஒரு கருத்தை சொல்லுவாங்க, வரம்பு மீறும் ஒரு நாள் வரலாறு மாறுண்டு. அந்த கருத்து கூட என்னைக்காவது உண்மையாகும் சூழல் கூட வர தோன்றுன்றதான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஒன்றிய பாஜக அரசு நான் thirumavalavan அவர்களுக்கு வந்து இஜட் பிரிவோ ஒய் பிரிவோ போன்ற முக்கிய பாதுகாப்பு வழங்குன்றதான் இந்த நேரத்துல வந்து நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு அடுத்த முறை சந்திக்கிறேன். இவ்வளவு நேரம் நம்மளுடைய காணொலியை வந்து பொறுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.